அதிமுக பொதுச் செயலாளராக வி.கே. சசிகலா நியமிக்கப்பட்ட விவகாரத்தில் TTV தினகரனின் பதிலை தேர்தல் ஆணையம் ஏற்க மறுத்ததற்கு முன்னாள் முதலமைச்சர் ஓ.பன்னீர்செல்வம் வரவேற்பு தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக தனது இல்லத்தில் தொண்டர்கள் மத்தியில் பேசிய அவர், ஜல்லிக்கட்டு விவகாரத்தை வெற்றிகரமாக முடித்ததே தனக்கு மிகப்பெரிய பிரச்சனையை ஏற்படுத்தியதாக கூறினார்.
யாராலும் சுற்றிக் கொள்ள முடியாத எட்டிக்கோட்டையாக காத்து நிற்கின்ற இயக்கத்தினுடைய செயல் வீரர்களே, இளைஞரணி செயலாளர்களே, பொறுப்பாளர்களே, வருகை புரிந்திருக்கின்ற பெரியோர்களே, பேரன்புள்ள தாய்மார்களே, சகோதரிகளே.
தமிழக மக்களின் உணர்வுகளை மதித்தது அதற்காக சட்டம் கொண்டு வந்ததாக தெரிவித்தார். அதிமுக பொதுச் செயலாளர் நியமன விவகாரத்தில் TTV தினகரனின் பதிலை ஏற்க தேர்தல் ஆணையம் மறுத்ததே தங்களுக்கு கிடைத்த முதல் வெற்றி என்று ஓ.பன்னீர்செல்வம் குறிப்பிட்டார். மேலும் அதிமுக பொதுச் செயலாளராக வி.கே. சசிகலா நியமிக்கப்பட்டது செல்லாது என்ற அறிவிப்பை தேர்தல் ஆணையம் விரைவில் வெளியிடும் என்றும் அவர் கூறினார்.
இந்திய தேர்தல் ஆணையம் சுற்றறிக்கை அனுப்பியிருக்கிறது. யாருக்கு? சசிகலாவுக்கு. எங்களுடைய ஆவணங்கள்படி எந்த பொறுப்பிலும் கழகத்தில் இல்லாத தினகரன் என்றதில் குறிப்பிடுவதற்கு மூல காரணமாக இருந்து தங்களுடைய வாத திறமையால் அண்ணன் அவர்களும் திரு மனோஜ் பாண்டியன் அவர்கள் அங்கு வாதாடி அங்கே சென்றிருந்த மற்றவர்களெல்லாம் மிகவும் புகழ்ந்து பேசினார்கள். அண்ணன் அவர்கள் திறமையாக வாதாடினார்கள். உடன் சென்றிருந்த வழக்கறிஞர்களை அவர்களை மிஞ்சுகின்ற வகையில் அவருடைய வாதம் அங்கு அமைந்தது. உறுதியாக நல்ல தீர்ப்பு வரும் என்று அவர்கள் அன்றைக்கே சொன்னார்கள். இன்றைக்கு அது வந்து சேர்ந்திருக்கிறது. முதல் வெற்றி.